3 முஸ்லிம்களின் வீடுகள் இடிப்பு, மத்திய பிரதேச முதல்வரின் முதல் நடவடிக்கை. பாஜக நிர்வாகியை தாக்கியதாக கூறி 3 முஸ்லிம் இளைஞர்களின் வீடுகளை மத்திய பிரதேச பாஜக அரசு சட்டவிரோதமாக புல்டோசர் மூலம் இடித்துள்ளது. புதிய முதலமைச்சராக மோகன் யாதவ் என்பவர் பதவியேற்ற நிலையில் முதல் புல்டோசர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போபாலில் பாஜக நிர்வாகி தேவேந்திர சிங் தாகூர் என்பவர் இஸ்லாமியர்கள் வசிக்கும் பகுதிக்கு சென்று ஏன் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை என கேட்டு கலவரத்தில் ஈடுபட்டுள்ளார். இவரை அங்கிருந்த இளைஞர்கள் அடித்து காயப்படுத்தியுள்ளனர். இதில் அவருக்கு கையில் அரிவாள் வெட்டு விழுந்ததாக கூறப்படுகிறது. டிசம்பர் 5ஆம் தேதி இந்த சம்பவம் நடைபெற்ற நிலையில் மாநில முதலமைச்சர் பதவியேற்பு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் பாஜக தலைவர்கள் பரபரப்பாக இருந்ததால் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்போது அந்த இளைஞர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்ட கடும் சட்டங்களின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் வீடுகளையும் சட்டவிரோதமாக இடித்துள்ளனர். பாஜக நிர்வாகியை தாக்கினால் அவர்களின் வீடுகளை இடிக்க வேண்டும் என எந்த சட்டமும் சொல்லாத நிலையில் மத்திய பிரதேச பாஜக அரசின் அதிகாரிகளே இந்த கிரிமினல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த சிவராஜ் சிங் சௌஹான் இதே போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளை தொடர்ந்து ஆதரித்து வந்த நிலையில் தற்போதைய முதலமைச்சர் மோகன் யாதவ் என்பவரும் இதனை தொடர்ந்து வருகிறார்.